இனிய நண்பர்கள் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் 27 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நாங்கள் வந்து 1998இல் எங்கள் ஃப்ரெண்ட்ஸை நாங்கள் மீட் பண்ணோம். இந்த வந்து நாங்கள் 1998இல் படித்தவங்க. இத்தனை வருஷம் கழித்து மறுபடியும் மீட் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு 20 பேருக்காட்டம் நாங்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி. இது வந்து ரொம்ப மொமெண்ட்ஸ் நல்லா இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க, ஒரு 20 பேருக்காட்டம். அப்போ வந்து நாங்கள் ஸ்கூலை சுற்றி பார்த்தோம், எந்தெந்த ஸ்கூலில் இருந்தோம், ஸோ எந்தெந்த கிளாஸில் படித்தோம் அப்படிங்கிறது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்போ எங்களுடைய கரண்டில் நாங்கள் என்னென்ன பண்ணிட்டுருக்கோம், எயித்துக்கு அப்புறம் நாங்கள் என்னென்ன பண்ணணும், என்ன படித்தோம், இப்போ எங்கே இருக்கோம், இது எல்லாமே ஒரு சின்னதாக ஒரு டிஸ்கஷன் அவங்கவுங்க லைஃப்பை ஷேர் பண்ணிட்டோம். இதில் நிறைய பேர் நிறையா பொசிஷனில் இருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப ஹாப்பி. நல்லா இருந்துச்சு இந்த ஃபங்க்ஷன், நல்லா இருந்துச்சு. இதை முடிச்சுட்டு ஒவ்வொரு கிளாஸாக பார்த்துட்டு நாங்கள் எந்தெந்த கிளாஸில் படித்தோம், பார்த்தோம், என்னென்ன பண்ணோம், சின்ன சின்ன நினைவுகள் இதில் நிறையா இருந்துச்சு. நாங்கள் படித்தது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலு. அதில் வந்து இவர் தான் வந்து இந்த ஃபவுண்ட்ரு, நிறுவனத்தை ஆரம்பித்தவர் அவர். அப்புறம் நாங்கள் பார்த்துட்டு அந்த பிளாக் பேர்ட்ஸில் போர்டெல்லாம் பார்த்துட்டு நினைவுகள் நிறைய இருந்துச்சு. இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்க அதையும் பார்த்தோம். இந்த வெராண்டாலாம் பார்த்திங்கன்னா நிறையா விளையாண்டுருக்கோம். சொல்லப்போனால் அதெல்லாம் ஒரு நினைவாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணாங்க எல்லோரும். எல்லாருமே சொன்ன டைமுக்கு வந்திருந்தாங்க. அது வரைக்கும் ஹாப்பி. அப்புறம் கடைசி ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு அங்கங்கே அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு, மலரும் நினைவுகள் இல்லையா, ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு எல்லாத்துக்கும். அவ்வளோதான். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்க இத்தனை பேர் வந்தது எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நன்றி.